بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் முக்தாத் மின் அதபில் அரபி என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். இதன் பாடங்கள் மூலம் நாம் அரபி மொழியினுடைய வளத்தையும் அரபி மொழி நயத்தையும் புரிந்து கொள்ளலாம். அதோடு நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல படிப்பினைகள் கொண்ட கட்டுரைகள், உபதேசங்கள் இதிலே அடங்கியிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய ஒரு இலகுவான வழியை நாம் பெற்றிருக்கிறோம். அல் முக்தாராத் இந்த பாடத்தினுடைய 90வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த கிதாபின் 90வது பாடம், அதாவது 89 பாடங்களை கடந்து 90வது பாடத்தை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். இது மிக முக்கியமான ஒரு பாடமாக நாம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையின் போது இந்த உலகத்தினுடைய பொதுவாக அஜமிகளுடைய கல்ச்சர், கலாச்சாரம், நாகரீகம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றித்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இது மிக பெரும் சேவையாக ஒரு பணியாக இருக்கிறது, நன்மையான காரியமாகவும் இருக்கின்றது. இது போன்ற நன்மையிலே ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இது அல்லாஹு தாலா நமக்கு செய்த பெரிய ஒரு உபகாரமாக இருக்கிறது. தாங்கள் தங்கள் கருத்துக்கள் மூலமாகவும் தங்களுடைய துவாக்களில் எங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாகவும் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக ஒத்துழைப்பு தரலாம். அதே போன்று அல்லாஹு தாலா உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருட்செல்வங்களை நன்கொடைகளாக தருவதன் மூலமும் தாங்கள் இந்த நிறுவனத்திற்கு உதவி செய்யலாம். அதற்காக நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய அருளை திருப்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயரிய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மதனியத்துல் அஜமியத்து இந்த பிஅஸத்திர் ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஷ்ஷேக் வலியில்லாஹி அத்தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்படும் போது அந்நியர் கலாச்சாரம் பகுதி 3, பார்ட் 3. நாம் 2 பகுதிகளை இதுவரைக்கும் படித்திருக்கிறோம். அதிலே ஓரளவு சுருக்கங்களை நாம் கண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் மூன்றாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். இதிலே சொல்லப்படக்கூடிய சுருக்கம் என்ன என்றால், பொதுவாக அரசர்களுக்காக வேண்டி அவர்களுடைய அரசனுடைய அவர்களுடைய ஒத்திருந்து இறுதியாக அந்த மக்கள் அரசருடைய ஒப்பாக மாறிவிட்டார்கள். அரசர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் தலையாட்டக்கூடிய மக்களாக மாறிட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் இவங்களுக்கு எந்த அந்தஸ்தும் இருக்காது, அதே போல் இவங்க கவனிக்கப்பட மாட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் ஆயிட்டாங்கன்னா, மக்களில் பெரும்பாலோர் எப்படி ஆயிட்டாங்க, ஹலீஃபாவுக்கு குடும்பமாகவே ஆயிட்டாங்க. அதாவது அவங்கள்ட்ட கேட்டு பெறுறது, அவங்கள்ட்ட கையேந்துறது, ஒன்று போராளிகள் நாங்கள் அப்படின்னு சொல்லி கையேந்துவாங்க, இல்லை நாங்கள் தான் இந்த மதீனாவை நிர்வகிக்கிறோம் என்பதாக சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னால் அவங்களுடைய வளமை எதுவோ அதுவே இவங்களுடைய வளமையாக்கிட்டாங்க. இங்கே நோக்கம் வந்து ஹாஜத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது கிடையாது, நமக்கு தேவை இருக்குது. மாறாக அவங்களுடைய முன்னோர்களுடைய அந்த வாழ்க்கையை அப்படி நிலைநாட்டணும், முன்னோர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கணுங்கிற நிலையில தான். சில நேரம் என்ன செய்கிறாங்க அவங்க வந்து, நாங்கள் வந்து அந்த பழக்கம், அரசனுடைய அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது, அப்படி என்னது அவங்களுடைய இணைப்பை கொண்டு அப்படியே போயிட்டுருக்கு. சில நேரம் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உலக பற்றற்றவங்க, ஏழைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள அரசு என்ன செய்ய முடியாது அப்படியான்னு சொல்லி அவங்கள வந்து என்ன செய்ய முடியாது, அலசி ஆராய்ந்து பார்க்க முடியாது. அப்போ இதனால் என்ன செய்யும், சிலருக்கு நெருக்கடி ஏற்படும், அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அவங்களுடைய சம்பாத்தியங்கள்லாம் வந்து அந்த அரசனுடைய சொகபத்தோடு தான், அவங்களோட இருந்து இருந்து தான். அப்போ அதே மாதிரி என்ன செய்றாங்க, அப்போ அரசரை கொண்டு மென்மையாக நடக்கணும், அரசர்கிட்ட கொஞ்சம் அப்படி பவ்யமாக நடக்கணும், இந்த மாதிரி அவருடைய பேச்சினுடைய அவர்கிட்ட அழகான முறையில் பேசுறது, இன்னும் அவங்கள வந்து காக்கா பிடிக்க ஜால்ரா தட்டுறது, இப்படியே என்ன செய்யணும், தன் வாழ்க்கையை கழிக்கணும். அப்போ இது என்ன ஆயிடுச்சு, இது ஒரு கலையாகவே மாறிடுச்சு. அவங்கள்ட்ட உள்ளே போட்டு அவங்கள்ட்ட இந்த பைசாவை கறக்கிறது, அவங்கள வச்சு நம்முடைய காலத்தை ஓட்டுறதுக்கு இது ஒரு தனிப்பட்ட கலையாக மாறிடுச்சு. அப்போ அவங்களுடைய சிந்தனை கலையானதுனால இது என்ன எப்படி எப்படிலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யலாங்கிற விஷயம்தான் என்ன ஆகிட்டு அவங்களுக்கு தோணுதே ஒழிய, அதனால் அதிலே சிந்தனையை செலவழிக்கிறாங்க, அதிலே மூழ்கிறாங்க, அவருடைய அந்த அரசனுடைய நேரத்தை கழிச்சிடுறாங்க. இதுதான் வந்து எனது அவங்களுடைய நிலையாக இருக்குது. சரி, இப்போ இந்த மாதிரி இந்த வேலைகள் இந்த நிலைகள் அதிகரிச்சுட்டே போனவொடனே அவங்களுடைய மக்களுடைய உள்ளங்களில் கெட்ட விஷயங்கள் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நல்ல குணங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. உதாரணமாக இதனுடைய ஹக்கீக்கத்தை நீங்கள் பார்க்கணும், இந்த நோயுடைய இதை பார்க்கணும்னு சொன்னால், பொதுவாக யாருக்கு வந்து ஹிலாஃபத் இல்லையோ, ஏன்னா அவங்கள பார்த்தோன்னு சொன்னால், யார் வந்து என்னது இந்த உணவுடைய அந்த ஆசையில் தன்னை மூழ்கி கொள்ளாதவங்க, ஆடையினுடைய அந்த ஆசையில் தன்னை மூழ்கி கொள்ளாதவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய கையில் தான் அதிகாரம் இருக்கும். அப்போ அவங்க மீது என்னது ஒரு பாரமாக டேக்ஸுங்கிறது இருக்காது. அதாவது அவங்களுக்கு சுமை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு டேக்ஸ் அவங்களுக்கு போடப்படாது. ஆனால் அப்போ அப்படிப்பட்ட நிலையை நினச்சவங்க அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, அவங்களுக்கு உலக ஆசை கிடையாது, உலகத்தில் இப்படிப்பட்டவங்களை பார்த்தோன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன இருக்கும்? இப்போ அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஆசையும் கிடையாது. அப்போ தீனுக்காக மார்க்கத்துக்காக தங்க நேரத்தை ஒதுக்குறதுக்கு தாராளமாக நேரம் இருக்கும். அப்போ அவன் இந்த நிலையில் இதே மாதிரி தான் பாருங்க. அப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார்கிட்ட ஹிலாஃபத் இருக்குதோ அந்த அரசனுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க குடிமக்களை தன்னுடைய வசப்படுத்தி வச்சுக்கிடுவாங்க, அவங்க மீது அதிகாரமும் செலுத்தக்கூடியவங்களா ஆயிடுவாங்க. இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களா அதிகரித்து பாவங்கள் முசீபத்துறது பெருசாகும்போது இந்த நோய் என்ன செய்யுது, அப்படியே அதிகரிக்குது. அப்போ இது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு உள்ளங்கள் எல்லாம் என்ன செய்யுது, தீனுக்கு ஒதுக்காம ஒன்றும் அரசரை காக்கா பிடிக்கிறதுக்கு மக்கள் முயற்சி செய்கிறாங்க. அது மாதிரி அவங்கள தங்களுடைய கையாதிக்கத்தில் கொண்டு வர்றதுக்கு அந்த அரசர்கள் முயற்சி நடக்குது. இப்படியே முசீபத்து பெருக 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 இந்த நோய் கடுமையாகி அல்லாஹ்வுடைய கோபத்தையும் மலக்களுடைய கோபத்தையும் கொண்டு வருது. அப்போ இதனுடைய இந்த நோய்க்கு மருந்து என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். இப்போ அதான் எனது அசல்ல வந்து அந்த மாற்றத்தை அடிப்படையை சரி செய்யும். அப்போ இதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் என்ன செய்யறான், நபியை அனுப்பி வச்சான். எப்படிப்பட்ட நபி? உம்மி நபியா இருந்தாங்க. அஜமிகளும் ரோமர்களும் கலக்காத ஒரு புனிதமான நபி. இப்போ அவங்க அவங்களுடைய அந்த அந்த வளமைகளை தன்னுள் ஆக்காத நபி. அதே போல அவர்களை எப்படி ஆக்கணும் அந்த நபியை, அவங்க தான் ஒரு நடு தராஸ், அதாவது அளவுகோல். இப்போ அவங்க மூலம் தான் நேர்வழி என்பது அல்லா இடத்துல பொருத்தமான நேர்வழி எது என்பது தெரியும். எது அல்லாஹ் கோவப்படுத்துங்கிறது பிரிக்கும். அல்லாஹ் கோவப்படுத்தக்கூடியது எது, அதிலிருந்து கோவப்படுத்தாதது எது, எது திருப்தி ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்த்து தேடி எடுக்க வச்சாங்க. அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கையில மூழ்கிறது, அதுக்குரிய நிம்மதி அடைகிறதுக்குரிய இது போன்ற விஷயங்களுடைய அந்த அருவருப்பை எடுத்து சொன்னாங்க மக்களுக்கு. அதே போல அல்லா தஆலா அவங்களுடைய உள்ளத்துல எதை ஊதுனான்னு சொன்னா, அந்நியர்கள், அதாவது அஜமிகள் சொல்லப்படக்கூடியவங்க தங்களுக்கு பழக்கமாக்கி வச்சுக்கு வந்து அந்த அடிப்படை வாதங்கள் அதையும் அதை கொண்டு பெருமை அடிச்சு கொண்டிருந்தாங்கல்ல. உதாரணமாக பட்டு அணியக்கூடிய விஷயம், அதே மாதிரி பெரிய பெரிய ஆடைகள் அணிகிறது, தங்க வெள்ளி பாத்திரத்துல அதெல்லாம் புழங்குறது. அதே மாதிரி தங்க ஆபரணங்களை என்ன செய்யறது, அணியிறது. அதே மாதிரி தோற்றங்கள் உள்ள, அதாவது உருவப்படங்கள் போடப்பட்ட இந்த விலை உயர்ந்த ஆடைகள் அணியிறது, வீடுகளை அலங்கரிக்கிறது பயங்கரமான முறையில். அதே போல் இதெல்லாம் சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, அப்போ இதெல்லாம் எடுத்து சொன்னாங்க, இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டு, அதாவது தன்னுடைய அந்த ஆட்சியை கொண்டு அவங்களுடைய ஆட்சியுடைய வீழ்ச்சியை தெளிவாக காமிச்சாங்க. அது மாதிரி இவங்களுடைய அந்த பதவியை கொண்டு அவங்களுடைய பதவி அந்த பதவி வந்து பறிக்கப்படுறத சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் உதாரணமாக கிஸ்ரா அழிஞ்சிட்டுன்னு சொன்னால் இனிமேல் கிஸ்ராங்கிறதே கிடையாது, நான் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அடுத்து அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. கைசர் அழிஞ்சுன்னா அடுத்து கைசருங்கிறது கிடையாது, அதோடு அவங்க ஜோலி முடிஞ்சிச்சு. அப்போ இந்த விஷயங்கள் அந்த நபி வந்து என்ன செஞ்சாங்க, தெளிவாக எடுத்து சொன்னாங்க. வாருங்கள், இப்பொழுது நாம் இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்துகளை காண்போம், புரிந்து கொள்வோம், உள்ளே செல்வோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸார ஆம்மத்து மை யதூஃபு அலைஹிம், மாறிவிட்டார்கள் பொதுவானவர்கள். மை யதூஃப் யார் சுற்றுகின்றார்களோ, சுற்றித் திரிகின்றார்களோ அவர்கள், பொது அலைஹிம் அவர்கள் மீது, யாரில் அரசர்களிடம் சுற்றி வரக்கூடியவர்கள். எத்த கல்லஃபூன முஹாகாத்த சனாதீதி ஃபி ஹாதிஹில் அஷ்யா, எத்த கல்லஃபூன அவர்கள் தக்கல்லுஃபை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள், அதாவது நடிப்பை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். முஹாகாத்து சனாதீத் அந்த அரசர்களுக்கு ஒப்பான அந்த விஷயத்தை தங்களுக்காக வேண்டி சிரமமாக்கி கொண்டார்கள். அப்ப அரசர் முஹாக்காத் அப்படின்னு சொன்னா ஹாக்கா யுஹாக்கி வந்து முஹாக் அப்படின்னா சொல்றது, அதாவது அரசர், அதாவது ஒருவர் என்ன செய்யறது, தக்லீதுல் ஃபர்த் அவல் ஜமா, கண்மூடித்தனமாக அப்படியே பின்பற்றுறது. அவர் சொல்றத சரியா இருக்கட்டும், சரியில்லாம இருக்கட்டும், நாட்டம் இருக்கட்டும், நாட்டம் இல்லாம இருக்கட்டும், அப்படியே சால்ரா தட்டுற மாதிரி அப்படியே என்னது அவங்களுக்கு அப்படியே என்னது சிங்கடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடுது. அப்ப அரசர்களுக்கு அப்படியே என்னது சிங்கடிக்கக்கூடிய சிரமத்தில் ஆளானார்கள். எத்த கல்லஃப்னா சிரமத்திற்கு ஆளானார்கள். இதே ஒப்பான சிரமம் ஃபி ஹாதில் அஷ்யா இந்த விஷயத்திலே. இல்லா அவ்வாறு இல்லை என்றால் இப்படி அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இவங்க சால்ரா தட்டலை, அது அப்படியே என்னது அது அப்படி கேட்கலன்னு சொல்லி சொன்னா, ஒப்பாகலன்னு சொன்னா, லம் எஜிது அவர்கள் பெறமாட்டார்கள். ஐந்தகும் அந்த அரசர்களிடத்துல ஹுலூத்தல் பங்கை, அந்தஸ்தை, மன்சிலத்தன்னு சொல்றது அந்தஸ்தை. வலா கானு ஐந்தகும் அலா பாலின், வலா கானு அவர்கள் ஆகியிருக்க மாட்டார்கள். ஐந்தகும் அந்த அரசர்களிடத்துல அலா பாலின் எந்தவித அந்த விஷயத்திலும் சந்தை அந்தஸ்திலும் ஆகியிருக்க மாட்டார்கள். இப்போ அவர்கள் சொல்றதை செஞ்சாதான் எனது அந்தஸ்து எல்லாமே இருக்கு, இல்லைன்னா எதுவுமே இருக்காது. ஒசார ஜும்ஹூரு நாசி ஐயாலன் அலல் ஹலீஃபத்தி, மக்களினுடைய பொதுவானவர்கள் ஆகிவிட்டார்கள், மாறிவிட்டார்கள், அதாவது நெருங்கியவர்களாக, குடும்பமாக, அலல் ஹலீஃபத்தி ஹலீஃபாவினுடைய குடும்பமாகவே ஆகிவிட்டார்கள். எத்த கஃபஃபூன மின்ஹு, அவரிடமிருந்து எனது கையேந்துகிறார்கள். எத்த கஃபஃபூனா அவங்களுடைய கைகளை நீட்டுகிறார்கள். மின்ஹு தாரத்தன் சில நேரம் அலா அன்னஹும் மினல் குசாத்தி, நிச்சயமாக அவர்கள் காசிக் பண்ணுவ குசாத் போராளிகளிலிருந்து உள்ளவர் என்ற அடிப்படையில் சில நேரம் கையேந்துகின்றார்கள். வல் முதபிரீன் அலில் மதீனத்தி, முதபிரீன நிர்வகிக்கக்கூடியவர்கள், மதீனத்தி அந்த நகரத்தை ஊரை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் சில நேரம் கையை நீட்டுகிறார்கள். எத்த ரசமூன பி ருசூமிஹிம், அந்த அரசர்களுடைய அந்த நடைமுறை பழக்கங்களையே இவர்கள் தங்களுடைய பழக்கமாக்கி கொள்கிறார்கள். வலா யக்கூனுல் மக்சூது தஃப்அல் ஹாஜத்தி, அப்ப அந்த இடத்துல நோக்கம் என்பது ஆகியிருக்கவில்லை, தேவைகளை பூர்த்தி செய்வது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இருக்கிறது கிடையாது. வலா கிண்ணல் கியாம பி சீரத்தி சலஃபிஹிம், மாறாக அங்கு ஆகியிருப்பதெல்லாம் வலாக்கின் என்றாலும் அல் கியாமு நிலைநிறுத்துவது பி சீரத்தி சலஃபிஹிம் அவர்களுடைய சலஃபுகள் முன்னோர்களுடைய அந்த நிகழ்வுகளை சம்பவங்களை அந்த வாழ்க்கையை நிலைப்படுத்துவதே நோக்கமாகிவிடுகிறது. அசல் நோக்கம் இருக்காது, தேவை நிறைவேற்றணும் இல்லை அப்படிங்கிறது இல்லை. இப்போ தாரத்தினால அன்னஹும் ஷுஅரா, சில நேரம் அவர்கள் மீது என்ன கையேந்துறாங்க. எப்படி அன்னஹும் ஷுஅரா, அவர்கள் கவிஞர்கள், ஷாயிருக்கு வந்து ஷுஅரா. ஜரத் ஆதத்துல் முலூக்கி பி சிலத்திஹிம், பொதுவாக ஜரத் நடைமுறையாகிவிட்டது அரசர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்பது பி சிலத்திஹிம் அவர்களோடு இணைவதை கொண்டு, யாரோடு இந்த கவிஞர்களோடு இணைப்பாக இருக்கிறதோட புலவர்களோட இணைப்பாக இருக்கிறதோட பழக்கமாகிவிட்டது. அதாவது புலவர்கள் கவி பாடுவாங்க, புகழ்வாங்க, அதுக்கு ஏதாவது கொடுக்கறது, அப்போ அது வழக்கத்தில் உள்ளது. இப்போ தாரத்தன் இன்னும் சில நேரம் அலா அன்னஹும் நிச்சயமா அவர்கள் ஜுஹாதுன், ஜாஹிதுக்கு முன்னே ஜுஹாத் அதாவது உலக பற்றற்றவர்கள், இப்போ ஃபுக்கராவின் ஏழைகள், யக்புஹு மினல் ஹலீஃபத்தி அல்லா யதஃபக்கத ஹாலஹும். அப்போ யக்புஹு மினல் ஹலீஃபத்தி ஹலீஃபாவிடமிருந்து யுக்பஹு அசிங்கமாக கருதப்படும், கேவலமாக கருதப்படும், அல்லா யதஃபக்கத ஹாலுஹும் அப்போ அவர்களுடைய நிலைகள், அல்லா யதஃபக்கத அவர் ஆராயாமல் இருப்பது, ஹாலஹும் அவர்களுடைய நிலைகளை. இந்த அரசர் என்னது அவங்க உண்மையிலே ஏழைகள் தானா அல்லது அவங்க வந்து என்னது ஜாஹித்னு சொல்லப்படக்கூடிய உலக பற்றற்றவர்கள் தானா என்று அவர்களுடைய நிலைகளை பற்றி ஆராய்வது ஆய்வு செய்வது என்பது அதுதான் அல்லாஹ் தஃபக்கதர் ஆய்வு செய்யாமல் இருக்கணும். ஏன்னா ஆய்வு செஞ்சாருன்னு சொன்னால் அது அவருடைய அந்த கண்ணியத்துக்கு குறைவானதாக எடை போடுறாங்க. அதுதான் சொல்கிறாங்க இங்கே. அவங்களுடைய ஹாலாத்துக்களை என்ன செய்யறது, ஆய்வு செய்யாமல் இருப்பது, அதை பற்றி எதுவும் விசாரிக்கக்கூடாது. சொல்கிறாங்கன்னா அப்படி கேட்டுட்டு போயிடணும், அதை பற்றி ஆய்வு செய்ய தேவையில்லை என்பது தான் இங்கே சொல்ல வராங்க. இப்போ இதையக்கு பாதகும் பாதுகும் பாதா, அவர்கள் சிலர் சிலருக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக. ஒத்தவக்கஃபு மகாசிபுகும் அலா சொஹ்பத்தில் முலூக்கி, அவர்களுடைய சம்பாத்தியங்கள் அந்த அரசருடைய தோழமையின் மீது, தோழமையை சார்ந்தாக இருக்கிறது, தோழமை மீது சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அவற்றை தவஃபா வக்கஃப்னா என்னது? சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்கிறது. மக்காசிஹும் அவருடைய சம்பாத்தியங்கள், அலா சொஹபத்தில் முலூக்கி அரசர்களுடைய தோழமையின் மீது அவருடைய சம்பாத்தியங்கள் சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ரிஃப்கி பிஹிம் அவர்களை கொண்டு மென்மையான நடந்து கொள்வது. ஹுஸ்னில் முஹாவரத்தி இனிமேது அவர்களோடு நல்ல முறையில் பேச்சுக்கள் அழகான முறையில் பேசுவது. மாஹும் அவர்களோடு நல்ல முறையில். தமல்லுக்கு மின்ஹும் தமல்லுக்கி மின்ஹும் அவர்களிடமிருந்து ஜால்ரா தட்டுறது, தமல்லுக்குன்னு என்ன சொல்றது, காக்கா பிடிக்கிறது, ஜால்ரா தட்டுறது, இது போன்ற விஷயங்கள். வக்கான தாலிக்க ஹுவல் ஃபன், அப்போ அதுவே ஒரு கலையாக ஆகிவிட்டது. அல்லது எப்படிப்பட்டது? தத்த அம்மக்கு அஃப்காருஹும் ஃபீஹி, அவருடைய சிந்தனைகள் அந்த விஷயத்திலே, அந்த ஃபன்லே, அந்த கலையிலேயே மூழ்கி விடுகிறது. துதையக்கு ததி அவுகாத்துஹும் மாஹு, அப்போ அவர்களுடைய அரசனுடனே அவருடைய நேரங்களும் வீணாகி விடுகிறது. அப்போ இது என்னது அவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய முறையாக மாறுகிறது. இது போன்ற என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி அரசன் சம்பாதிக்கிறாங்க. அதுக்காக காக்கா பிடிக்க ஜால்ரா தட்டுறது எல்லாமே செய்ய வேண்டியதாக போகுது. அதே ஒரு கலையாக ஒரு தொழிலாக மாறுகிறது. அதிலே என்ன தங்களுடைய நேரங்களையும் சிந்தனையும் செலவழிக்க ஆரம்பிச்சுறாங்க. பலம்மா கசுரத் ஹாதிஹில் அஷ்காலு, அப்போ இந்த நிலைகள் இந்த ஈடுபாடுகள் அதிகமான போது ரஷப்பஹ ஃபி நுஃபூசின் நாஸ்னா மக்களுடைய நஃப்சுகளிலே ரொம்ப கேவலமாக ஆகிவிட்டது. ஹைஆத்துன் ஹசீசத்துன், அதாவது ரொம்ப மட்டமான நிலைகள் என்பது மக்களுடைய உள்ளங்களிலே ஏற்பட்டுவிட்டது. வஅரது அனில் அஹ்லாக்கி சாலிஹத்தி, இன்னும் மக்கள் புறக்கணிக்க ஆரம்பித்துட்டார்கள். அனில் அஹ்லாக்கி சாலிஹத்தினா நல்ல குணங்களை விட்டும் புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன் ஷிஅ்த அன் தாரிஃப ஹக்கீகத ஹாதல் மரலி, நீ நாடினால் அன் தாரிஃப அறிவதை, ஹக்கீகத ஹாதல் மரலி இந்த நோயின் யதார்த்தத்தை அடிப்படையை நீ அறிய நாடினால், பந்தூர் இலா கௌமின், நீ ஒரு கூட்டத்தின் பக்கம் பார், லைசத் ஃபீஹிமுல் ஹிலாஃபத்து, ஹிலாஃபத்துனா ஹிலாஃபத் நேரத்தில் வாரிசு ஆட்சி அவர்களில் இல்லையோ, அப்படிப்பட்ட கூட்டத்தின் பக்கம் பார். வலாஹும் முத்தஅம்மிகூன ஃபி லதாஇதில் அத்இமத்தி வல் அல்பிசத்தி, வலாஹும் அவர்கள் ஆகியிருக்கவில்லை, முத்தஅம்மிகூன மூழ்கக்கூடியவர்களாக, ஃபி லதாஇதில் அத்இமத்தி தாமுக்கு பன்மை அத்இமத், லதீத்துக்கு பன்மை லதாஇது, அப்போ உணவுகளுடைய சுவைகளிலேயே, வல் அல்பிசத் லிபாஸ்க்கு பன்மை அல்பிசத் அல்லது உடைகளுடைய அந்த சுவையிலேயே மூழ்காதவர்களின் பக்கம் பார். அவர் தஜிது குள்ள வாஹிது மின்ஹும் பியதிஹி அம்ருஹு, தஜிது நீ பெற்றுக்கொள்வாய், குள்ள வாஹித் அவர்களிருந்து ஒருவரையும், மின்ஹும் அவர்களிலிருந்து ஒருவரையும் பெற்றுக்கொள்வாய், பியதிஹி அம்ருஹு அவருடைய கையிலேயே அவருடைய விஷயம் இருக்கும். அவங்க தான் என்ன செய்வாங்க, தங்களுடைய சுய செயல்பாட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. வலைச அலைஹி மினல் லராயிபி சகீலத்தி, வலைச அலைஹி அவர் மீது இருக்காது, மினல் லராயிபி சகீலத்தி, அதாவது கடுமையான ரொம்ப ரொம்ப சுமையான வரிகள் என்பது வரிகள் இருந்தும் அவர் மீது இருக்காது. மா யுஸ்திலு லஹரஹு, அப்போ தன் முதுகை சுமையாக்கும் ஒன்றை. ஃபஹும் யஸ்ததிஊன தஃபர்ருக லி அம்ரி தீனி வல் மில்லத்தி, அப்போ அவர்களோ சக்தி பெறுகிறார்கள் தஃபர்ரு ஒதுக்குவதற்காக வேண்டி, லி அம்ரி தீனி மார்க்கத்துடைய விஷயத்திற்காக வேண்டியும், வல் மில்லத்தின சமுதாயத்துடைய ஒரு விஷயத்திற்காக வேண்டும் ஒதுக்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். சும்ம தசவர் ஹாலஹும், பின்பு நீ யோசித்துப்பார் அவருடைய நிலையை. தசவர்னா நீ வந்து ஒரு சிந்தனை செய்து பார் அவருடைய நிலையில. மல்ஊஹா லவ் கான ஃபீஹிமுல் ஹிலாஃபத்து, அவர்களிலே அந்த வாரிசு ஆட்சி என்பது, வாரிசு ஆட்சி என்பது அவர்களே ஆகியிருந்தால், வ மலஊஹா சஹரு வ சஹரு ரஇயத்த வ தசல்லத்து அலைஹிம், பிறகு சஹருன்னு அந்த இடத்துல அந்த ரஇயத்தினா குடிமக்களை வசப்படுத்திக் கொள்றது. அதாவது பிறகு ஆட்சி இல்லாத கூட்டத்தில் ஆட்சியும் அரசர்களும் ஆட்சி பொறுப்பை அவர்கள் வசப்படுத்தி கொண்டு அவர்கள் மீது அதிகாரம் செலுத்தினால் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை யோசித்துப்பார். எதை யோசி பலம்மா அலுமத் ஹாதிஹில் முசீபத்து, இந்த முசீபத் பெரியதாக ஆனது பிறகு பிரம்மாண்டமாகிவிட்ட போது, வஷ்தத்த இன்னும் கடுமையான போது, ஹாதல் மரது இந்த நோய், எந்த நோய் இந்த மேலே சொன்னோம்ல அந்த நோய் வந்து கடுமையாகிவிட்ட போது, சஹத்த அலைஹிம் உல்லாஹு அவர்கள் மீது கோபம் கொள்கிறான் அல்லாஹு தாலா. வல் மலாய்க்கத்துல் முகர்ரபூன் நெருக்கமான மலக்குமார்கள் கோபப்படுகிறார்கள். வக்கான அல்லாஹு தஆலா ஃபி முஆலஜத்தி ஹாதல் மர்தி, அப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது ஆகியிருந்தது ஃபி முஆலஜத்தி ஹாதல் மர்தி இந்த நோயினுடைய சிகிச்சையிலே ஆகியிருந்தது. பிகத்இ மாத்தத்திஹி அதனுடைய அடிப்படையை துண்டிப்பதை கொண்டு, ஃபபஅஸ நபியன் உம்மியன், எனவே அல்லாஹு தாலா ஒரு உம்மி நபியை, எழுத படிக்க தெரியாத நபியை அனுப்பி வைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. லம் யுஹாலித்தில் அஜம ஒரு ரூம, அவர்கள் பாரசீகர்களையும் கலந்தவர்களாக இல்லை, ரூம் அதாவது ரோமானியர்களையும் சார்ந்தவர்களாக கலந்தவர்களாக இல்லை. வலம் யதரஸ்ஸம் பி ருசூமிஹிம், அவருடைய நடைமுறை பழக்க வழக்கங்களை, சடங்கு சம்பிரதாயங்களை, அவருடைய வழமைகளை இவர்கள் தன்னுள் வளமையாக்கி கொள்ளவில்லை. வஜஅலஹு மீசானன், இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா தராசாக ஆக்கி வைத்தான். யுஅரஃபு பிஹி, அந்த மீசானை கொண்டு அந்த நபியை கொண்டு அறியப்படும். அல் ஹுத சாலிஹுல் மர்லியு, இந்தல்லாஹி அல்லாஹ்விடத்துல பொருந்தி கொள்ளப்பட்ட சரியான பாதை நேர்வழி என்பது அறியப்படும். மின் கைரில் மர்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு, அல்லாஹ்வுடைய அதிருப்தியிலிருந்து, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு ஆளாகாத, பொருத்தத்திற்கு முரணான அந்த விஷயங்களிலிருந்து அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்ட பாதை எது என்பதை அறியப்படுகிறது. அன்தகஹு அல்லாஹு தலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச வைத்தான். பிதம்மி ஆதத்தில் ஆஜிமி, ஆதாத்தில் ஆஜிமி, அதாவது அந்த பாரசீகர்களுடைய அந்நியர்களுடைய அந்த வளமைகளின் இழிவை கொண்டு. குப்ஹில் இஸ்திக்ராக்கி ஃபில் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையிலே மூழ்குவதனுடைய அருவருப்பை கொண்டும், ஒல் இத்மினானி பிஹா, அந்த உலக வாழ்க்கையை கொண்டு நிம்மதி அடைவதை கொண்டும், நிம்மதி பெறுதலை கொண்டும், அதனுடைய இழிவை, நிம்மதி பெறுதல் இழிவை கொண்டும் என்ன செஞ்சாங்க, அப்போ அறிவிச்சாங்க. அப்போ உலக வாழ்க்கை மூழ்குவதனுடைய குபு அருவருப்பு என்னங்கிறதையும், அதை கொண்டு நிம்மதி அடைய வேண்டிய அருவருப்பு என்னங்கிறதையும் அந்த அந்நியர் அஜமிகளுடைய அந்த பழக்க வழக்கங்களுடைய இழிவை கொண்டும் ஒளிந்தார்கள். வ நஃபஸ ஃபீ கல்பிஹி, அவருடைய ரசூலுடைய கல்விலே உள்ளத்திலே ஊதினான். ஐ யுஹர்ரிம அலைஹிம், அவர்கள் மீது, அந்த மக்கள் மீது ஹராமாக்குவதை, ருஊச மா அத்தாதஹுல் ஆஜிம், ருஊசன அடிப்படைகளை, அடிப்படையான விஷயங்களை, மா அத்தாதஹுல் ஆஜிம், அந்த அஜமிகள் எந்த ஒன்றை பழக்கமாக்கி வைத்தார்களோ அந்த அடிப்படை விஷயங்களை அவர்கள் மீது ஹராமாக்கும்படியாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அவருடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா ஊதினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் தபாஹு பிஹா, அதாவது அதை கொண்டே அந்த வஸ்துக்களை அந்த ரூசை கொண்டு பெருமை அடிக்கிறார்களே அதை விட்டும் அதை ஹராமாக்கும்படி அல்லாஹ் தன்னுடைய உள்ளங்களில் ஊதினான். கலுபுசில் ஹரீரி, பட்டை அணிவது சம்பந்தமாக. வல் கசியி, வல் கசி என்றால் பட்டும் காட்டனும் கலந்து அடைத்த கசி என்பதாக சொல்லுவாங்க. அடுத்து வல் உர்ஜுவான், வல் உர்ஜுவான் என்றால் சாயம் பூசிய ஆடை, அதற்கு சொல்றது. வஸ்தி அமாலி அவானியில் தஹபி வல் ஃபில்லத்தி, வெள்ளி எனும் தங்க பாத்திரங்களை புழங்குவது. வஹுலி தஹபி கைரல் முகத்தா, வஹுலி தஹபி நகைகளை அணிவது, தங்கத்தை அணிவது, கைரல் முக்கத்தான துண்டிக்கப்படாத வெட்டப்படாத அர்த்தம். அல் முக்கத்தா அப்படின்னா பொதுவாக எதுக்கு சொல்றதுன்னா, அல் முக்கத்தா அப்படிங்கிறது என்னன்னா அல் மஸ்னு மின தஹப், அதாவது வளையல் போல, மோதிரம் போல, அதே மாதிரி தோடு போல செய்யப்பட்டதுக்கு அதுக்கு முக்கத்தா என்பதாங்க. அதை வெட்டி என்ன செய்வாங்க, நல்ல முறையில் அதை வந்து தங்கத்தை எடுத்து ஒரு நிலை பண்ணிடுறது. அது கைர முக்கத்தான வெட்டப்படாமல் அப்படி தங்கமாக இருக்கிறது. ஏன்னா அதுக்கு தான் சொல்றது கைரல் முக்கத்தான்னு சொல்லி அதுதான் இங்கே சொல்ல வராங்க.
சியாபில் மஸ்னுஅத்தி ஃபீஹ சுவரு, உருவங்கள் போடப்பட்ட அப்படிப்பட்ட ஆடை, சியாபில் மஸ்னுஅத்தில் தயாரிக்கப்பட்ட செய்யப்பட்ட, ஃபீஹா அதிலே உருவங்களோடு தயாரிக்கப்பட்ட அந்த ஆடைகளை அணிவதை விட்டும், தஸ்வீக் புயூத்தி வகைரி தாலிக்கு, தஸ்வீத்துல் புயூத்னா தஸ்வீக் புயூத்னா வீடுகளை என்ன செய்யறது, அதாவது பல அலங்காரங்களை கொண்டு பொறிக்கிறது, அரையிறது, வகைரி தாலிக்கு இது போன்ற விஷயங்களை விட்டும் அவர் ஹராமாக்கும்படியாக அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ் ஊதினான். வகலா பி ஜவாலி தௌலத்திஹிம் பி தௌலத்திஹி பி தௌலத்திஹி வகலா அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான், பி ஜவாலி தௌலத்திஹிம் அவர்களுடைய அந்த ஆட்சி நீங்குவதை கொண்டு, பி தௌலத்திஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆட்சியை கொண்டு அவருடைய ஆட்சி நீங்குவதை கொண்டு அல்லாஹு தஆலா முடிவு செய்து விட்டான். ஒரு ரியாசத்திஹிம் பி ரியாசத்திஹி இன்னும் அவருடைய தலைமைத்துவமானது அழிவதன் பக்கம் நீங்குவதன் பக்கம் முடிவெடுத்து விட்டான் அல்லாஹு தஆலா நபி பி ரியாசத்திஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமைத்துவத்தை கொண்டு. வபி அன்னஹு நிச்சயமா விஷயம் என்னன்னு சொன்னா, இதா ஹலக்க கிஸ்ரா, கிஸ்ரான்றது சொல்றது அப்படின்னா பாரசீக அரசனுக்கு சொல்றது. பாரசீக நாட்டு அரசன் அழிந்து விட்டால் ஃபலா கிஸ்ரா பாதஹு, அதற்கு பிறகு கிஸ்ரா என்பதே கிடையாது. பொதுவாக கிஸ்ராங்கிறது பாரசீக நாட்டில் அமரக்கூடிய ஒவ்வொரு அரசனுக்கு பேரும் கிஸ்ரா என்று சொல்லுவாங்க. அந்த கிஸ்ரா என்பவன் அழிந்து விட்டால் அதற்கு பிறகு அவனுக்கு பிறகு கிஸ்ரா என்பவனே கிடையாது. வைதா ஹலக்க கைசர், கைசருங்கிறது ரோம் நாட்டு அரசனுக்கு சொல்றது. ரோம்ல அமரக்கூடிய ஒவ்வொரு அரசனுக்கு பேரும் கைசர் என்பதாக சொல்லுவாங்க. அவ்வாறு அவன் அழிந்து விட்டால் ஃபலா கைசர பாதஹு, அவனுக்கு பிறகு அந்த கைசருக்கு பிறகு வேறு கைசர் என்பது கிடையாது. ரோம் அரசன் இல்லை என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். இதன் மூலம் நமக்கு தெளிவாக தெரிய வருகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட நோக்கம், எப்படிப்பட்ட நிலையில் நபி அனுப்பப்பட்டாங்க, அனுப்பப்பட்டது பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹக்கை எவ்வாறு நிறைவேற்றினார் என்பதை பற்றி விளக்கமாக சொல்லப்படுகிறது. இந்த பாடங்களின் மூலம் நமக்கு எந்த ஒன்று புரிகிறதோ, எது நல்லமலாக இருக்கிறதோ எடுத்து செய்வதையும், எதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார் அதை விட்டு தவிர்த்து கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.